திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பான விவகாரத்தில் தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் முருக பக்தர்களின் உணர்வுகளை காயப்படுத்துவதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்தது என்பதை சுட்டிக்காட்டினார். மலை உச்சியில் உள்ள தீபத்தூண் தீபம் ஏற்றுவதற்காகவே அமைக்கப்பட்டது. கடந்த நூறு ஆண்டுகளாக கைவிடப்பட்ட இந்த மரபை வரலாற்று சான்றுகளின் அடிப்படையில் மீண்டும் தொடங்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த தீபமலை உச்சியில் உள்ள தர்காவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் அதிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ள தீபத்தூணிலேயே ஏற்றப்பட உள்ளது என்பதையும் அவர் தெளிவுபடுத்தினார். இந்த விவகாரத்தில் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டிய அண்ணாமலை, நீதிமன்ற தீர்ப்பு வழங்கிய போது அமைதியாக இருந்த தர்கா தரப்பினரை திமுக அரசுதான் வேண்டுமென்றே தூண்டிவிட்டு மேல்முறையீடு செய்ய வைத்துள்ளது. தமிழகத்தில் மத கலவரத்தை தூண்டிவிட திமுக அரசு முயற்சிக்கிறது. நீதிமன்றத்தில் அறநிலையத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜோதி முன்வைத்திருக்கும் வாதத்திற்கு அண்ணாமலை கடும் கொந்தளிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதற்காக இரண்டு தூண்களில் தீபம் ஏற்ற முடியுமா என்று வழக்கறிஞர் கேட்டதாக குறிப்பிட்ட அண்ணாமலை, இது ஒட்டுமொத்த இந்துக்களையும் கொச்சைப்படுத்தும் செயல் என்றார். இந்துக்களின் கடவுளை இழிவுபடுத்தும் வகையில் வாதாடியதற்காக தமிழக அரசு முருக பக்தர்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இது வெறும் வழக்கறிஞரின் கருத்தல்ல, திமுக அரசின் கருத்தாகவே நாங்கள் பார்க்கிறோம் என ஆவேசமாக தெரிவித்தார். இந்த விவகாரம் வெறும் ஆன்மீக பிரச்சனையாக மட்டும் இருக்காது என்றும் இது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் அண்ணாமலை எச்சரித்தார். சபரிமலை விவகாரம் கேரளாவில் உள்ளாட்சி தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தியது போல திருப்பரங்குன்றம் விவகாரம் தமிழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்துக்களின் உணர்வுகளோடு விளையாடும் அரசுக்கு முருக பக்தர்கள் வாக்குப்பெட்டி மூலம் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இந்துக்களின் உணர்வுகள் திட்டமிட்டு புண்படுத்தும் போது பாஜக ஒருபொழுதும் வேடிக்கை பார்க்காது என்று கூறி தனது பேட்டியை அண்ணாமலை நிறைவு செய்தார். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.